வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாதாம் நிதியமைச்சர் நிர்மலாசீத்தாராமன் ரொம்ப பகிரங்கமாகவே பேட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு தமிழ் கலாச்சாரத்தில் ஊன்றிய ஒரு அமைச்சர், மற்றபடி தமிழ் தெரிந்த ஒரு அமைச்சர் இந்த அளவுக்கு பேசியிருக்கிறார் என்பது உண்மையிலேயே வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். தமிழ்நாட்டை பற்றி தெரியாமல் இருந்திருந்து ஒரு மோடி போல ஒரு அமைச்சர், அமித்ஷாவை போன்றவர்கள் சொல்லியிருந்தா கூட பரவாயில்லை. அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், மற்றபடி தமிழ் தெரிந்தவர், தமிழகத்தை எல்லாம் ஃபுல்லாக அறிந்தவர். ஏன் நேரடியாக வந்து பார்க்க முடியாவிட்டாலும் கூட எத்தனை சமூக வலைத்தளங்களை டிவியில பார்த்திருப்பாரு. அதன் அடிப்படையில வந்து எந்த அளவுக்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்பதை வந்து தமிழக அரசு பகிரங்கமாகவே சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நாலாம் தேதியிலிருந்து ஒரு நாலு ரெண்டு மூணு நாட்களுக்கு நாலு மாவட்டங்கள், சென்னை சுற்றி மூன்று மாவட்டம், மொத்தம் நாலு மாவட்டம் மிக பகிரங்க படு மோசமான ஒரு வெள்ள பாதிப்பு. அடுத்தது வந்து பதினேழு பதினெட்டாம் தேதி அடிப்படையில ஒரு நான்கு மாவட்டங்கள் பகிரங்கமான பாதிப்பு, மொத்தம் எட்டு மாவட்டங்கள். ஆமா, அதன் அடிப்படையில வந்து அங்கு நடக்கக்கூடிய டெல்லி அந்த இந்திய கூட்டணி சமாச்சாரத்துல கலந்து கொள்வதற்காக வந்தவர் வந்து அங்கு அதோட சேர்ந்து மோடியும் கலந்து பேச வேண்டும் என்ற அடிப்படையில வந்திருக்காங்க. அவர் கேட்டது வந்து மத்தியானம் பன்னெண்டரை மணிக்கு டைம் கேட்டிருக்காரு. அப்புறம் பிறகு பிரதம மந்திரி அந்த அலுவலகமே வந்து இரவு பத்தரை மணிக்கு பார்க்கலாம் சொல்லி போட்டு அவங்களே வந்து தேதியும் அந்த நேரத்தையும் மாற்றி அறிவிச்சிருக்காங்க. தே நேர தேதியை விட நேரத்தையும் மாற்றி அறிவிச்சிருக்காங்க. இது கூட தெரியாமல் வந்து இந்திய கூட்டணிக்காக எந்த அளவுக்கு நேரத்தை வெளியிட்டாரோ அந்த அளவுக்கு வெள்ள பாதிப்புக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரத்தை வெளியிடவில்லை சொல்லி போட்டு பகிரங்கமான ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறார் என்பது உண்மையில் இன்னும் அதை விட வருத்தத்துக்குரிய விஷயம். அதையெல்லாம் விட ஒரு ஒன்றிய அமைச்சர் இந்த மாதிரி வந்து நிதி கேட்டீங்க அப்படின்னா என்னங்க பொழுதுனைக்கே கேட்டுக்கிட்டு இருந்தா அது என்ன ஏடிஎம்மா அப்படின்னா, அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அதை நான் அதை அவங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படின்னு கேட்கக்கூடிய சூழல் வந்து அவங்க தான் ஏற்படுத்திக்கிறாங்க. அப்புறம் ஏடிஎம்மான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அவருக்குன்னு அந்த உரிமை, தார்மீக உரிமை இருக்கு அந்த ஒன்றிய அமைச்சருக்கு அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதாவது நிர்மலாசீத்தாராமன் உதயநிதி ஸ்டாலின் இப்படியெல்லாம் பேசிவிட்டார், அவன் வார்த்தை குறைபாடாக பேசிவிட்டார், மரியாதை குறைபாடாக பேசிவிட்டார் அப்படிங்கிறது ஓகே. அப்புறம் ஏடிஎம்மான்னு கேட்பது என்பது ஒரு திமிரின் வெளிப்பாடாகத்தான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். ஒரு ஒன்றிய அமைச்சர் வந்து இந்த மாதிரி வந்து நீ உதயநிதி ஸ்டாலின் மற்றபடி தமிழகத்தில் வெள்ள பாதிப்பு சம்பந்தப்பட்ட வகையில் அவர்கள் கேட்கிறாங்க அப்படின்னா இது என்ன ஒன்றிய அமைச்சரம் இல்லை ஏடிஎம்மான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்துல அப்புறம் அப்பன் சொத்தான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு அமைச்சர் இருப்பாரா இல்லையா?
அதற்கு வந்து ஒரு விளக்கம் சொல்லி இன்னைக்கு தார்மீகமாக தப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிர்மலா சீதாராமன் அன்னைக்கு மயிலாப்பூரில் நின்றுகிட்டு காய்கறி மார்க்கெட் வாங்கினார். அதுக்கெல்லாம் போட்டோ ஷூட் எடுத்து வெளியிட்டாங்க. ஆமா, இந்த எட்டு மாவட்டம் பாதிக்கப்பட்டுச்சு. அதுக்கு வந்து நிர்மலா சீதாராமன் வந்து போட்டோ ஷூட் அதை எடுத்தாங்களா? பார்க்க வேணாம் மக்களை, அது அப்புறம் பேசிக்கலாம். சில பாஜகவின் போட்டோ ஷூட் எடுத்து பத்திரிக்காங்க, அது மாதிரி நிர்மலா சீதாராமன் போட்டோ ஷூட் எடுத்தாலும் அதையாவது பண்ணாங்களா? அது கூட கிடையாது. கேட்கக்கூடிய கேள்விகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எந்த அளவுக்கு ஒரு பதில் அப்படிங்கிற விஷயம் ஒரு விதமா இருந்தா கூட கேட்கக்கூடிய கேள்விங்கிற ஒரு திமிரின் வெளிப்பாடு இருக்குல்ல, அதன் அடிப்படையில் தான் பதில் வரும். அப்ப வீட்டு சொத்தா அப்படின்னா அப்புறம் அப்பன்கிறது ஒரு அவமரியாதை என்றால் அப்புறம் ஏடிஎம் மிஷினா அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கு என்ன நிர்மலா சீதாராமன் பதில் இருக்கிறது. அதே மாதிரிதான் ரமேஷ் பிதுரி அப்படிங்கிறவர் பிஎஸ்பி பகுஜன் ஜமான் சமாஜ்வாடி கட்சியினுடைய ஒரு இஸ்லாமிய ஒரு எம்பியை பார்த்து தரக்குறைவாக பேசினார். அதுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து பாஜக வந்து சரியான பாடம் புகட்டி விட்டதா? கிடையாது. அதெல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டே இருக்கு. அதன் அடிப்படையில் இப்ப பாருங்க, காங்கிரஸ் வந்து ஒரு பார்ட்டி நேம் சரியா, இது கூட ஒரு விஷமத்தனமான ஒரு பேச்சு தானே. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்துல உதயநிதி ஸ்டாலின் வந்து அப்பன் வீட்டு சொத்தா அப்படின்னு கேட்பது எந்த அளவுக்கு கேவலமாக போகும். இப்ப அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறார். ஆமா, அப்பன் வீட்டு சொத்தா அப்படிங்கிற கான்செப்ட்ல மற்றபடி நான் நிர்மலா சீதாராமனுடைய மரியாதைக்குரிய அப்பா வீட்டு சொத்தை நான் கேட்கல அப்படிங்கிற அதையும் கூட மரியாதையா தான் சொல்லியிருக்கிறார். அப்ப அப்பன் ஐயன் என்பதெல்லாம் வந்து தமிழில் இருக்கக்கூடிய உயர்தரமான ஒரு வார்த்தைகள். அவசரமாக வெளிப்பட்டது அப்படின்னா கூட உயர்தரமான ஒரு வார்த்தைகள். தமிழ் தெரிந்த ஒரு மத்திய அமைச்சர் அவருக்கு இந்த ஒரு தமிழின் வெளிப்பாடு தெரியாதா? வேற மோடி அமித்ஷாவா இருந்தா கூட பரவாயில்லை. ஏ இதெல்லாம் வந்து அண்ணாமலை சோன்ஸ் இருக்கக்கூடிய பாஜக விளக்க சொல்லலாமே. அப்பன் என்பதற்கும் அப்பா என்பதற்கும் எந்த ஒரு வித்தியாசம் இல்லாம அப்பன் என்பது ஐயா, அப்பா அப்பா என்பது இரண்டும் ஒன்றுதான். ஐயன் வள்ளுவன், என் அப்பன் சிவன் அப்படிலாம் சொல்லி தமிழ்ல வார்த்தைகள் இருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து நிர்மலா சீதாராமன் எந்த அளவுக்கு ஒரு வெளிப்படுத்த போறாரு அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சொன்னா அப்படிங்கிற பகிரங்கமான உண்மை இருக்கு இல்லையா? இதுக்கெல்லாம் அவர் என்ன பதில் வச்சிருக்கிறார் அப்படிங்கிறத அவர் இதற்கு அவர் என்ன தமிழ் வார்த்தைகள் புரிந்து கொண்டார். அதாவது வந்து கொடுக்கக்கூடிய நிதியை எந்த அளவுக்கு கேட்க முடியும் கரெக்டா கேட்டுட்டாங்க, முடிஞ்சு போட்டு. முதலில் நான்கு மாவட்டம் பாதிப்பு, பிறகு நான்கு மாவட்டம் எதிர்பாராத ஒரு பாதிப்பு. மொத்தம் வந்து பன்னெண்டாயிரம் சில்லற கோடி எங்களுக்கு முதல்ல விடுவிக்கணும். மொத்தமே வந்து இருபத்தி ஓராயிரம் கோடிக்கு மேல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு சொல்லிட்டு ஒரு பட்டியலை போட்டு ரொம்ப அழகா கொண்டு போயிட்டாரு. பார்க்கக்கூடிய நேரத்தை தள்ளி வைத்தது பாஜக அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து அமைச்சர் வந்து ரொம்ப தெள்ளி தெளிவா சொல்லியிருக்காங்க. அது கூட தெரியாமல் ஒரு ஆஹ் அமைச்சர் வந்து நிதி அமைச்சராக இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கிறார் என்பது கூட ஒரு விஷயம்தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் பார்க்கின்ற பொழுது இவருடைய பேச்சின் வெளிப்பாடு என்பது எந்த அளவுக்கு வந்து ஒரு பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிற பகிரங்கமான உண்மை இருக்கு. நடந்து முடிந்த காலங்கள்ல கூட பாருங்களேன், தமிழகம் வந்து எந்த அளவுக்கு வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது வந்து உண்மையிலே வந்து மனம் வருத்தத்துக்குரிய விஷயம்தான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கூட இருபத்தி ஐயாயிரம் கோடி கேட்டதுக்கு ஆயிரத்தி எழுநூறு கோடி தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலு வறுமை கான்செப்ட் அதே மாதிரி தான். டோட்டலா இந்த மாதிரி அடுக்கிட்டே போகலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து ஓக்கி புயல், அதுல வந்து ஒன்பதாயிரம் கோடி கேட்டதுக்கு மொத்தம் நூத்தி முப்பது கோடி தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி கஜா புயல் சம்பந்தப்பட்ட வகையில் மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தெட்டு கோடிங்கிற கான்செப்ட்ல வெறும் இருநூத்தி எண்பத்தாறு கோடி தான் அந்த ம மத்திய அரசு ஒதுக்கியது. இதெல்லாம் வந்து காழ்ப்புணர்ச்சி வெளிப்பாடு தானே. டோட்டலா பார்க்கின்ற போது என்ன ஒரு நாலரை சதவீதம் ஆகும். எந்த அளவுக்கு ஒரு அமௌண்ட் கேட்கறாங்களோ தமிழக அரசு அதுல வந்து ஒரு நாலரை சதவீதம் தான் ஒதுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து தமிழகத்துல வந்து நாலரை சதவீதம் ஓட்டு தான் இருக்குது. அதன் அடிப்படையில வந்து அவங்களும் நாலரை சதவீதம் ஓட்டு இது நிவாரணம் இது ஒதுக்குவாங்க போல இருக்கு, அப்படித்தான் தெரியுது. கேட்டா அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க எல்லா பணம் தொள்ளாயிரம் கோடி ஒதுக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனா தமிழக வகையில வந்து எஸ்டி ஆர்எஃப் நிதி இன்னும் போதவில்லை என்று சொன்னா தேசிய பேரிடராக அறிவிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விதி இருப்பதா அவர் சுட்டி காட்டுறாங்க. அப்ப என்டிஆர்எஃப் அப்படிங்கிற சம்பந்தப்பட்ட வகையில வந்து தேசிய பேரிடராக ஒரு நிதி ஒதுக்க கட்டாயமாக சட்டத்தில் வழி இருக்கிறதாக சொல்றாங்க. ஏன் அதை ஒதுக்கிட்டு போலாமே? இல்ல ஒதுக்கு இதே வந்து குஜராத்ல வந்து ஒரு புயல் அப்படிங்கிற கான்செப்ட்ல எடுத்தோன்னு ஆயிரம் கோடி ஒதுக்கக்கூடிய ஒதுக்கக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு பாஜக இருந்ததுல. அதன் அடிப்படையில ஊபி சோ இருக்கக்கூடிய பாஜக ஆளக்கூடிய அனைத்து மாநிலங்களுமே இவங்க வந்து அதிகமாக தான் ஒதுக்கி இருக்கிறாங்க, கம்மியா ஒதுக்கவே இல்லை. இந்த ஒன்பது வருஷத்துல ஒன்பது லட்சம் கோடி வந்து ஆஹ் குஜராத்துக்கு ஒதுக்கியிருக்காங்க. ஆனா கொடுத்தது என்னமோ ரெண்டு லட்சம் கோடி தான். அதே இந்த ஒன்பது வருஷ காலத்துல தமிழகத்திலிருந்து ஒன்பது லட்சம் போயிருக்கு, லட்சம் கோடி போயிருக்கு வரிப்பணம் மாதிரி. ரெண்டு லட்சம் தான் இது வரைக்கும் ஒதுக்கி இருக்கிறாங்க. அப்ப வந்து இவங்க என்ன பண்றாங்க, எல்லா வகையிலுமே அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம் நமக்கு அங்க கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஓட்டு கிடைக்குமா அப்படிங்கிறதான் பாக்குறாங்க. மக்களின் ஒரு வெளிப்பாடு, மற்றபடி இதை வச்சா ஓட்டு வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இல்லை. அதாவது வந்து இவர் எதையுமே வந்து அரசியலாகத்தான் பார்க்கிறார்கள் ஒழிய மற்றபடி வந்து எதுலேயும் மக்களுடைய ஒரு நிலைப்பாடு, மக்களுடைய ஒரு பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கு, தமிழக அரசு எந்த அளவுக்கு கேட்டாலுமே கூட நம்ம தனிப்பட்ட முறையில ஒன்றிய குழு போச்சா இல்லையா, அதன் வெளிப்பாடா வந்து எந்த அளவுக்கு சொல்லியிருப்பாங்க. அதன் வெளிப்பாடா நிர்மலாசீத்தாராமன் இன்னும் பேரிடராக அறிவி தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது அப்படின்னா அப்ப என்ன இருக்கு, உண்மை இல்லையே. இது வந்து தமிழகத்துக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு நீதி அநீதியின் வெளிப்பாடு. இது தமிழகத்தை அவர் வஞ்சிக்கின்றார். பொதுவா வந்து பாஜக வராது அப்படிங்கிறது கண்கூடா தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில வந்து இந்த அளவுக்கு பேசக்கூடியது உண்மையிலே வந்து இது காழ்ப்புணர்ச்சி வெளிப்பாடாக நான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல்.
எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. பெருகி வரக்கூடிய கடன் சம்பந்தப்பட்ட விஷயம், வேலை வாய்ப்பின்மை, இதெல்லாம் இருக்கு. அதுக்கெல்லாம் வந்து பேசாம உதயநிதி ஸ்டாலின் இந்த அளவுக்கு பேசிவிட்டார். தேவையில்லாம சனாதன போக்கு அடிப்படையில் பேசினார், அதை ஒழிக்க வேண்டும் அழிக்க வேண்டும் என்று பேசினார். அப்ப இதெல்லாம் வந்து காழ்ப்புணர்ச்சியின் வெளிப்பாடு தான். ஆமா, இவர்கள் வந்து தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது என்பது கூட காழ்ப்புணர்ச்சியின் வெளிப்பாடு தான். அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய சமயத்தை எப்படி வந்து நிவாரண அமௌண்ட் தருவாங்க அப்படிங்கிறது பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு. இதுக்கெல்லாம் விட கட்டாயமாக எட்டு மாவட்டங்களும் காப்பாற்றப்படும் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் மு க ஸ்டாலின் வந்து இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதாவது வந்து இருக்கக்கூடிய சூழல் என்னங்கிறது பொய் சொல்லக்கூடிய அளவுக்கு எதுவுமே கிடையாது. இதற்கெல்லாம் வந்து பத்திரிகைகள் மற்றபடி வந்து மீடியாக்கள் எல்லாம் ஆதாரம், போட்டோஸ் போட்டு எடுத்து மற்றபடி ஒவ்வொரு வீடியோஸும் ஆதாரம் இருக்கு. அதன் அடிப்படையில் பார்த்தாலே போதும் எந்த அளவுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய பாஜகவினர் கூட போராடலாமே. நம்ம தேர்தலை பத்தி பேசுறாங்க, மற்றபடி வந்து எத்தனையோ ச தொகுதிகளை பத்தி பங்கீடை பத்தி பேசுறாங்க, மக்களுடைய ஒரு கொடுமைகளை பத்தி பேசுறாங்க. இது வந்து உங்களுடைய அரசினுடைய கொடுமை தானே, மத்திய அரசுடைய கேவலமான ஒரு கொடுமை தானே. கேட்கக்கூடிய நிதியை கொடுத்துட்டா நன்றாக இருக்கும், நாம் அதை வச்சு கூட ஓட்டு கேட்கலாம் அப்படி இங்க இருக்கக்கூடிய பாஜகவினர் வந்து நிர்மலா சீதாராமன் சொல்லலாமே. ஏ இந்த வெளிப்பாடு நிர்ம நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனுக்கு தெரியாதா? இதெல்லாம் வந்து காழ்ப்புணர்ச்சியின் வெளிப்பாடு. மற்றபடி வந்து இதை வைத்துக்கொண்டு அவர்கள் அரசியல் எல்லாத்துலேயுமே அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து வெள்ள நிவாரண பணியிலையும் வெள்ள மற்றபடி வந்து அதுக்கு நில நிவாரண ஒதுக்கீடு ஒதுக்கக்கூடிய ஒரு அந்த அமௌண்ட்லையும் அந்த நிதியிலையும் கூட இன்னைக்கு அரசியல் செய்கிறார்கள் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆமா, இவர்களுக்கு கிடைக்கிறத வந்து நாலரை பர்சன்ட் ஓட்டு, அதன் அடிப்படையில நாங்கள் நாலரை பர்சன்ட் ஒதுக்குவோம் அப்படிங்கிறத கன்ஃபார்மா தெரிஞ்சுட்டாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் வந்து நோட்டா கான்செப்ட் கூட கிடைக்கவில்லைன்னு சொன்னா அது கூட அதிகமாக கிடைச்சதுன்னா அதன் அடிப்படையில வந்து கட்டாயமா நிதியே இல்லைன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க போல இருக்கு. அப்படி ஒரு விஷயம் தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. உண்மையிலே வந்து இதெல்லாம் வந்து வருத்தத்துக்குரிய விஷயம். வேறு அமைச்சர் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, தமிழ் தெரிந்த ஒரு அமைச்சர் இந்த அளவுக்கு ஒரு காட்டமாக ஒரு தேவையற்ற ஒரு இப்படி பேசிவிட்டார் அப்படி பேசிவிட்டார் அப்படின்னு பேசி தன்னுடைய கருத்தை திசை மாற்றுவது என்பது உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதன் அடிப்படையில் வந்து பாஜக எப்படி எல்லாமே பேசியிருக்கிறாங்க. ஆமா, அதையெல்லாம் வந்து எதிர்கட்சி இன்னைக்கு சுட்டி காட்டுகின்றதா? தங்களுடைய பணியில் எந்த அளவு நிலையாக இருக்கின்றார்கள் அதை போல வரும் காலங்களில் பாஜகவும் நிலையாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்திய மக்களுக்கு, குறிப்பாக தமிழக மக்களின் எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.